Bigg Boss shoot முடிந்ததும் B M W காரை பரிசாக கொடுத்துள்ள விஜய் சேதுபதி யாருக்கு தெரியுமா? பிக் பாஸ் நிகழ்ச்சியின் அறிமுக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய விஜய் சேதுபதி கையோடு புதிய B M W காரை வாங்கி பரிசாக கொடுத்திருக்கிறார். நடிகர் விஜய் சேதுபதி தற்பொழுது தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகராக வலம் வருகிறார். கைவசம் அரை டசன் படங்களை நடித்து வருகிறார் இவர். இத்தனை பிஸி ஷெட்யூலுக்கு மத்தியில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக களமிறங்கியிருக்கிறார். கமலஹாசன் நிகழ்ச்சியை விட்டு விலகியதால் அவருக்கு பதில் விஜய் சேதுபதியை ஒப்பந்தமும் செய்துள்ளனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் அறிமுக நிகழ்ச்சியை அழகாக தொகுத்து வழங்கியிருந்தார் விஜய் சேதுபதி. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஷூட்டிங் முடிந்த கையோடு நடிகர் விஜய் சேதுபதி புதிய B M W car ஒன்றை வாங்கியிருக்கிறார். அந்த காரை அவர் பரிசாக கொடுத்து வேற யாருக்கும் இல்லை, மகாராஜா படத்தின் இயக்குனர் நிதிலனுக்கு தான். மகாராஜா படத்தின் மாபெரும் வெற்றியை கொண்டாடும் விதமாக அதன் நூறாவது நாள் விழா நேற்று சென்னையில் கொண்டாடப்பட்டது. இதில் படக்குழுவினர், விநியோகஸ்தர் உள்பட ஏராளமான பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அப்போது மகாராஜா படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் ஷீல்டும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தயாரிப்பாளரும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து இயக்குனர் நிதிலனுக்கு B M W காரை பரிசாக வழங்கினர். கருப்பு நிற B M W car முன் அவர்கள் புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். மகாராஜா திரைப்படம் நடிகர் விஜய் சேதுபதியின் கெரியரில் அதிக வசூல் செய்த படமாகவும் உள்ளது. அப்படம் திரையரங்குகளில் ரூபாய் நூத்தி பத்து கோடியும் வசூலித்திருந்தது. இதையடுத்து நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்திலும் வெளியாகி உலகளவில் கவனம் ஈர்த்த மகாராஜா திரைப்படத்தை இதுவரை நெட்ஃபிளிக்ஸில் மட்டும் இரண்டு கோடிக்கும் அதிகமானோர் பார்த்திருக்கிறார்களாம். இப்படம் மூலம் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் ரூபாய் நூத்தி ஐம்பது கோடி சம்பாதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படி தியேட்டர் மட்டுமின்றி ஓடிடியிலும் மாஸ் ஹிட் அடித்துள்ள மகாராஜா திரைப்படம் விரைவில் ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட உள்ளது. அதன் ரீமேக் உரிமையை நடிகர் ஆமீர் கான் கைப்பற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.